ஹாய், இந்த மூன்று வருஷத்துக்கு முன்னாடி இந்த குழந்தை வந்து கீழே விழுந்து இந்த இடம் கரெக்டாக டெண்டோ அக்கிலி சொல்லுவாங்க, அதில் இங்கே காட்டுங்களேன். இப்போ இந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா கீழே விழுந்து இந்த டெண்டன் கட் ஆகிட்டு அங்கே சூச்சரிங் பண்ணியிருக்காங்க. தெரியுதுங்களா? இந்த இடத்துல இந்த அடிப்பட்டு சூச்சரிங் பண்ணியிருக்காங்க. இது என்ன ஆச்சுன்னா இது அடிபடுறதோ சூச்சரிங் பண்ணுறதோ பிரச்சனை இல்லை, இந்த அடிஷன் அந்த அடஷன் உள்ள ஃபார்ம், அடஷன்னா உள்ள ஒட்டிக்கும். அது என்ன ஆகும்னா கால் டெண்டனை ஒரு பக்கமாக இழுத்துட்டு போகும். இப்போ என்ன என்னன்னு காட்டுறேன். ஒரு நிமிஷம் எந்திரிச்சு நில்லுங்களேன், அப்படின்னு இல்லைங்கம்மா, பார்த்து நடங்க பார்ப்போம். இங்கே வாங்களேன், அப்படியே நடந்து வாங்க. தெரியுதா? காலு உள்ளே இழுத்து இழுத்து வைக்கிறாங்க. இங்கே வாங்களேன், அங்கே நடந்து போங்கம்மா, வாங்களேன், திருப்பி நடந்து வாங்களேன் அங்கேருந்து. ஆ உட்காருங்களேன், மேலே உட்காருங்களேன், கால் நீட்டிக்கோங்கம்மா. இது அடேஷன் என்ன ஆச்சுன்னா கால் ஒரு பக்கமாக ஃபார்ம் ஆகி இழுத்து இழுத்து நடந்து போய்டும். ஆல்மோஸ்ட் இப்போ டுவெண்ட்டி டேஸ் இருக்குல்ல ட்ரீட்மெண்ட்டு, டுவெண்ட்டி டென் டேஸ் ஆயிருக்கா? டென் டேஸ் நல்லா சேஞ்ச் இருக்கு. மேபி ஃபர்ஸ்ட் டே வீடியோ எடுத்தது நல்லா தெரிஞ்சிருக்கும், கால் ஒரு பக்கமாக எவர்ஷன் போயிருந்ததுல அந்த கரெக்ஷன் நல்லா இருந்தது. இது எதுக்காக சொல்றேன்னா குழந்தைங்க ஏதாவது கீழே விழுந்துச்சு, சைக்கிளை மாட்டி அந்த குழந்தைங்க இதாச்சு மூணு வருஷம் முன்னாடி. பட் அப்படியே விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள அடேஷன் ஃபார்ம் ஃபார்ம் ஆகி இந்த அளவுக்கு ஆயிருக்கு. என்ன பண்ணுங்கன்னா சின்ன வயசுல என்ன பண்ணுவாங்க, குழந்தை பிறந்தோடனே தலையெல்லாம் உரி விடுவாங்க, மண்டை ஒரு பக்கமாக இழுத்துட்டு போயிடும், ஒரு பக்கமாக படுத்திருந்தா சில குழந்தைங்க ஏதாவது பள்ளமா இருக்கும். அது என்ன ஆகும்னா லேட்டர் ஆன் ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சம் மாறும். இந்த குழந்தை நல்லா இப்போ மேபி டென் டேஸ்க்கு அப்புறம் நல்ல சேஞ்சஸ் இருக்கு. அந்த டென் டேஸ் முன்னாடி கால் கம்ப்ளீட்டாக உள்ளுக்குள்ள போயிட்டு இப்படி நடந்துட்டு இருந்தது. அந்த குழந்தை ஓடும் போதெல்லாம் நல்லா நல்லா தெரியும். சும்மா கே கேஷுவலாக வாக் பண்ணும்போது ஒரு வீடியோ கூட நான் அதை அட்டாச் பண்ணி போடுறேன். அது அவ்வளோ கேஷுவலாக வாக் பண்ணும்போது அவ்வளோ டிஃப்ரென்ஸ். இது இப்போ பிரச்சனை இல்லை, ஒரு பதினாலு வயசோ பதினஞ்சு வயசோ ஆகும்போது ரொம்ப தொந்தரவு கொடுக்கும். அந்த காலோட பொசிஷன் சேஞ்சஸே மாறிட்டே போயிடும். ஸோ அதனால என்ன பண்ணுங்கன்னா உங்க குழந்தை ஏதாவது அடிபட்டுச்சு, கால் ஏதாவது இந்த மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு, ஸ்கார் ஏதாவது இரிட்டேஷன் இருந்தது, உள்ளுக்குள்ள ஏதாவது டெனோ சர்ஜரி ஏதாவது பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் சர்ஜரியோ அந்த ஆர்த்தோபெடிக் இஷ்யூவோ கீழே விழுறதெல்லாம் பிரச்சனை இல்லை. பட் அதுக்கப்புறம் ரெக்கவரியில் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த குழந்தை கம்ப்ளீட்டாக நார்மலாக. ஊர்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது கீழே ஏதாவது குழந்தை விழுந்துச்சுன்னா உரி விடுவாங்க. அந்த குழந்தை ரொம்ப நாளுக்கு ஏதாவது அடிபட்டுடுச்சு, அதாவது எங்கேயாவது இருந்ததுன்னா நல்லா தேய்ச்சி ஊறி விடுவாங்க. அது எல்லாம் இல்லை நியூட்ரஸ் பண்ணிடும். அதுக்கு தான் என்ன பண்ணாங்கன்னா இது எதுவுமே அடிபட்டுச்சுன்னா குழந்தைங்க சொல்லாதுன்னு சொல்லிட்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி நல்லா உடம்பு ஃபுல்லாக போட்டு மசாஜ் பண்ணி விடுவாங்க. ஸோ இது ஆட்டோமேட்டிக் என்ன பண்ணால் ஏதாவது தொந்தரவு அங்கே அடேஷன் ஃபார்ம் ஆயிருக்கு, ட்ரிகர் ஃபார்ம் ஆயிருக்கு, எங்கேயா ரத்த கட்டி இருக்குன்னா அது சரியாயிடும். அது என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு போகும்போது ஒரு ஜாஸ்தி. இப்போ நான் இன்னொரு கேஸ் காட்டல நினச்சேன், அந்த அவங்க இன்னும் நான் இன்ஃபார்ம் கன்சென்ட் வாங்கல. பட் அந்த பையன் என்ன ஆச்சுன்னா அவனை ஏதோ கீழே சின்ன வயசுல ஏதோ த்ரோ பண்ணும்போது கரெக்டாக த்ரோ பண்ணும்போது அப்படியே ஸ்லிப் ஆகி கீழே வந்துட்டேன்னு சொன்னா அது அப்படியே இருந்து இருந்து ஸ்பைன் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஸ்கோலிசிஸ் கம்ப்ளீட்டாக ஒரு சைடாக ஸ்கோலிஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு. Right side scoliosis, left side scoliosis form ஆயிருந்தது பையனுக்கு. ஸோ அது என்ன ஆனா சின்னதாக ஏதோ ஒரு என்ன ஒரு பன்னெண்டு வயசுல நடந்த ஒரு விஷயம். இப்போ இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அந்த காலேஜ் படிக்கிற பையன் டோட்டலாக மாறி இருந்தவருக்கு அதுதான் இந்த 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 சேஞ்சஸ். இது ஆல்மோஸ்ட் இப்போ பத்து நாள், இது இன்னொரு டுவெண்ட்டி டேஸ் கிட்டத்தட்ட ஆகும். இதோட கரெக்ட் எக்ஸசைஸ் அட்லீஸ்ட் ஒரு ஆறு மாதம் ஆகும். அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுவோம். அடெஷன் உள்ள ஃபார்மாக இருக்குது, அதை பிரேக் பண்ணிட்டு அந்த காலோட ஆங்கிள் பொசிஷன் மாற்றி கால்கேனியம் இன்வர்ஷன் போயிருக்கு, அதை நாங்கள் கரெக்ட் பண்ணிட்டு அது ஒரு பெரிய வேலை. எக்ஸசைஸ் செஷன் கொடுத்து மொபிலைஸ் பண்ணிட்டு ஆங்கிளை கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணிட்டு ஒரு சின்ன ஒரு சின்ன விஷயம். இது வந்து இது நார்மலாக அடிபட்டு ஆக்சிடென்டலாக எல்லாருக்கும் நடக்காது. இப்போ செரிப்ரல் பால்சிலாம் இருக்காது. குழந்தைங்க சில குழந்தைங்க பார்த்துருப்பீங்க இல்லையா, கொஞ்சம் அந்த கையெல்லாம் கொஞ்சம் கால சிசரின் கேட்டில் ஸ்பாஸ்டிசிட்டியில் நோ அத்திட்டாய்டு நிறைய டைப்ஸ் இருக்குது. அதில் ஒரு அஞ்சு டைப்ஸ் மிக்ஸ்டு அத்திட்டாய்டா டாக்ஸின்னு சொல்லிட்டு அந்த டைப்பில் இருக்க குழந்தைங்களுக்கு டோட்டலாக ப்ரோட்டோகால்லாம் வேறு. பட் நமக்கு தெரிஞ்சு அடிபடும் போது ஸ்டார்டிங் இருக்கும்போது அது லைட்டாக ஏதோ தாங்கி நடக்கிறாங்கன்னு சொல்லி விட்டுட்டு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு இந்த அளவுக்கு ஃபார்ம் ஆகி இப்போ காலோட பொசிஷன் இப்போ மேபி லைட்டாக தெரியுது. அப்போ அந்த அந்த பழைய வீடியோ எடுக்க டென் டேஸ் முன்னாடி அவ்வளோ ரொம்ப ரொம்ப இன்னும் ஜாஸ்தி இருந்தது. ஸோ இது வந்து என்னென்ன எதுக்கு ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோனா, இந்த இந்த குழந்தைங்க ஸ்டார்டிங் ஏதாவது கீழே விழுதா, அடிப்படுதா, இன்ஜுரியா இருக்கா, கையோட பொசிஷன் கரெக்டாக இருக்கா, விளையாடும் போது கரெக்டாக விளையாடுறாங்களா, ஒரு கால் நிற்கிறாங்களா, உங்களோட ரைட்டிங் ஒர்க் ஒரு சைடாக இருந்து ஒரு சைடாக வலிக்குது ஏதாவது சொல்கிறாங்களான்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்கே குழந்தையோட கம்ப்ளைண்ட்ஸ் எதாவது இருக்கான்னு பாருங்க. அதுக்கு தான் இந்த குளிக்க வைக்கிறது. குளிக்கும் போது குழந்தை உருவி விடுறீங்க இல்லையா, அப்போ நல்லா நீங்கள் மசாஜ் பண்ணும்போது அங்கே சொல்லுவாங்க வலிக்குது, கத்தும், இந்த சைடு பிடிச்சிருக்கும், ஒரு சைடு ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும், ஒரு எலும்பு வளர்ந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஸ்டார்டிங்கே பாருங்க. அது பார்த்தீங்கன்னா ஏன்னா இன்னொரு குழந்தை கூட மார்ஃபன் சிண்ட்ரோம்னு ஒரு கண்டிஷன், அது பார்த்தீங்கன்னா குழந்தை நல்லா கடகடன்னு வளர்ந்துருக்கு, ஜெனட்டிக் ஃபேக்டர் அது, அது ஒரு பெரிய கதை அது. பட் காலெல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக வளர்ந்துருக்கும், கையெல்லாம் ரொம்ப பெருசா, ஒரு குழந்தை மார்ஃபன் சிண்ட்ரோம் போயிட்டு இருக்குது. அது பார்க்கல, பன்னெண்டு வயசுல தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா அப்பாவோட ஹைட்டாக வந்திருக்கான் பன்னெண்டு வயசுல சொல்லிட்டு செக் பண்ணும்போது மார்ஃபன் சிண்ட்ரோம் சொல்லி அப்புறம் மற்ற இன்வெஸ்டிகேஷன்லாம் பார்த்து செக் பண்ணி அதுக்கு அந்த அந்த ப்ரோட்டோகால் போகுது, அவனோட கேட் பேட்டர்ன் மாறி இருந்துன்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் ஒரு awareness video. Thanks, thank you.